வணக்கம் ரொம்ப வருஷம் சூழ்நிலாம் பார்த்து அதே மாதிரி அண்ணன் பத்திரிகைக்காரர் அண்ணங்களுக்கும் அதே மாதிரி தொலைபேசிக்கார அண்ணங்களுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மேடையில் அமைஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும் அதே மாதிரி எங்கள் அப்பா ராஜன் அப்பாவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஒரு நண்பர் கேட்டார் பற்றி அவர் தயாரிப்பாளர் ஏன் நாலு படம் எடுக்க சொல்கிறாருன்னு ஒரு நாள் வந்து தயாரிப்பாளராக இருந்து பாருங்க அந்த வேதனை உங்களுக்கு தெரியும் கிடீனு ஆப்பிள் கேட்கறது ஆரஞ்சு கேட்கறது அங்கே போய் சிக்கன் வாங்கிப்பான்னு சொல்றது சாப்பிடாம நான் நடிப்பேன் நீங்க நடிப்பீங்களா இல்லை கேமராதே என் மூச்சு கேமராதே என் பேச்சு கேமராவுக்கு முன்னுக்கு நான் என் உயிர் போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும் நான் படிக்கலாம் கூட ஏன்னா அவளை கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருக்கிற வீட்டை வித்துப்புட்டு இருக்கிற காரை வித்துப்பிட்டு ஏதாவது நான் ஊருக்கு போய் சேரும் போது போது ஒரு மஞ்சப்பையோடு வந்தேன் ஆனால் பணக்காசோடு இருந்தேன் நான் கட்டினது டாக்டர் மனைவியை அது தளரவே விடலை தளர விடாமல் எங்கள் அம்மாட்ட போய் கேட்டேன் அம்மா ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுமா அப்படின்னு அப்போ என் தாய் வந்து ஒரே வார்த்தை சொன்னா மயனே நீ படிக்கலைனாலும் காசு கொடுத்து பள்ளிக்கூடத்தில் படிக்காத படிப்பை நீ வாழ்க்கையில் காசு செலவழித்து படிச்சுட்டு வந்திருக்கடா அதை விடாதடா அடுத்த படம் நீ பண்ணுவடா நான் சினிமாவில் போட்டேன் சினிமாவில் எடுப்பேன் தான் தேடணும் வேற எங்கேயும் போய் தேட முடியாது ஏன்னா நான் வரும்போது எப்படி வந்து எப்படி வச்சேன் அண்ணன் பாலான அலுவலகத்தில் வந்து ஒரு ஆஃபீஸ் பயத்தே வந்து ராஜனப்பாவுக்கு தெரியும் அமீரணி ஆஃபீஸில் வந்து நான் ஒரு ஆஃபீஸ் பயத்தை வேலை பார்த்து இன்றைக்கி இவ்வளோ துளைக்கி நான் ஏறி நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னை ஏற்றி விட்ட ஏனியில் இன்ன வரைக்கும் நான் மதிச்சுக்கிட்டு தான் சரி என் சொந்த பேச்சை பேசக்கூடாது எனக்கு பேசணும்னா நிறைய நம்ம எக்மோர்லேருந்து இருந்து மதுரை போகிற ட்ரெயின் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கலாம் அவளை நீளம் இருக்குது அதான் ஷார்ட்கட்டாக முடிச்சுக்கிறேன்னு ஓங்காரம் இந்த படத்துக்கு வந்து என்னைய டேரக்டரு எனக்கு தெரியல இங்கே வந்ததுக்கு அப்புறம் நானும் அவரும் ரெண்டு ஐயன் படத்தில் நடிச்சிருக்கோம் ஆனால் சிறிதர் சிறிதர் வந்து ஒரு குட்டி விஜய் சேதுபதி அப்படி சொன்னாத்தே தெரியும் ஏன்னா மேடையில் அப்படித்தான் ஆமாம் நீங்கள் அப்படித்தானமா சொன்னீங்க ஏன்னா மாத்திகித்தி நான் சொல்லலையே ஆமாம் ஏன்னா நீங்கள் வடக்க மாற்றி சொல்லி சொல்லிவிட்டு போனீங்கன்னா மேற்கொண்டு அங்கே அங்கே பல போச்சல் நடக்குதும்மா ஏன்னா இப்போ வந்த புதுசாகவே எல்லாரும் இப்போ நினைச்சு நினச்சி பார்க்குறாங்கல்ல இயக்குநர்கள் ராஜராஜ சோழன் வந்து இந்துதே இந்து இந்தா இருக்காரு இந்து இல்லை அப்படின்னு வந்த மாமா வேலையை பார்த்தோமா பணத்தை சம்பாரித்தம்மா பார்த்து வீட்டை வாங்கினோம்மான்னு போகாமல் ஏன்னா தேவையா தேவையில்லாத வேலையில் பேசிக்கிட்டு இருக்காங்களே அதே மாதிரி அந்த குட்டி விஜய் சேதுபதி கூப்பிட்டதுனால் நான் இங்கே வந்து விட்டேன் ஆனால் இன்னைக்கு ஒரு நல்ல அற்புதமான காட்சிகள்லாம் நடந்துச்சு எல்லாத்தையுமே பார்த்தேன் உண்மையில அவர் வந்து எப்படி தெரியுமா குட்டி விஜய் சேதுபதி என்னன்னா ஒரு நல்லவர் பண்பானவர் பாசமானவர் சினிமாவுக்காகவே போய் படித்துட்டு வந்தவர் கேமரா தெரியும் ஆங்கில் தெரியும் இந்த லைட்டு தெரியும் இதை இப்படி யூஸ் பண்ணலாம்னு தெரியும் இவரை போய் நான் ஒரு படத்துக்காக கம்மிட் பண்ணேன் பண்ணவும் அப்போ என்ன சொன்னார்னா அண்ணே நான் மூணு வேலை சாப்பாடு போட்டுறேன் என் கேமராவை தரேன் என் லைட்டை தரேன் எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க ஆனால் எனக்கு சம்பளமே வேணாம் இந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் போதும் அப்படின்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு அவரே சாப்பாடு போடுறோம்னு சொன்னார் என்னையா நைட்டு ஃபுல்லா நரிக்குடி பொடி மைக்கப்பொடி பொடின்னு சொல்கிறது மாதிரி இந்த மைக்கு சரியில்லாமல் விற்கிறீங்க கரெக்டாச்சா அடிக்கடி இப்படி ஆகும் அதனால் குட்டி விஜய சேதுபதியை பற்றி நான் இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது ஆனால் ஒரு பண்பானவர் பாசமானவர் சினிமாவை ரொம்ப நேசிக்கிறவர் சின்ன சின்ன படத்துக்கு வந்து உடனே இது பண்ணுவார் அப்பா சொன்னாப்பில்ல மத்தவங்க ஃபுல்லாக ஹைதராபாத் தெலுங்கு கன்னடம் பெங்களூரு கர்நாடகா இந்தி மொழியில் போய் இப்போ நம்ம தமிழ் தமிழ் படத்தை அங்கே எடுக்கிறாங்க அதெல்லாம் எடுக்காதீங்க உங்களுக்கு மதுரை கண்ணுக்கு தெரியலையா மானாமதுரை கண்ணுக்கு தெரியலையா தேனி கண்ணுக்கு தெரியலையா சின்னால கண்ணுக்கு தெரியலையா திண்டுக்கல் கண்ணுக்கு தெரியலையா இன்னைக்கு அந்த காலத்துல பண்ண படந்த காரக்குடியில சிவகாசி எவ்வளோ பெரிய கெட்டு அடிச்சு தூள் கிளப்புச்சு அதே இடத்துல பண்ணதே சண்டைக்கோழி இன்னைக்கு அவ்வளோ ஒரு பிரமாதமாக நம்ம தமிழை தமிழ்நாட்டில் காசை போடுங்க ஏன் அயல் நாட்டில் கொண்டு போய் போட்டு தொலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அவங்க பள்ளிக்கூடம் கட்டி வச்சா நம்ம பிள்ளைகளுக்கு ஃப்ரீயாக படிப்பு துள்ளி கொடுத்துருவாங்களா இல்லை தெரியாமல் கேட்குறேன் எதையுமே செய்ய மாட்டாங்க நம்மளா நம்ம பார்த்துக்கிட்டாத்தேன் தமிழ்நாட்டில் செய்யுங்க பத்து லைட்மேனுக்கு ஒரு புடேசனுக்கு காஸ்டியூமருக்கு மேக்கப் மேனுக்கு வேலையை கொடுங்க ஏன் அங்கேட்டு கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுக்காதீங்க அதே மாதிரி இந்த இயக்குனர் இயக்குனர் நடிச்சிருக்கியில் நடிச்சிருக்கிய ஆமாம் பார்த்தேன் நடிச்சிருக்காரு ஏன்னா இந்த இடத்துல மெயினாக நான் அதை சொல்ல வேண்டியது வந்து நல்ல ரோல் பண்ணியிருக்காப்புல நம்ம அண்ணன் ரித்தீஷ் இறந்த இடத்தை அவர் புல் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா பிரமாண்டமாக அந்த இடம் ஒன்று காலியாக இருந்துச்சு அங்கே கூட ஆள் இல்லாமல் இருந்துச்சு இவரை பார்க்கும் போது அந்த தோற்றங்கள் நிறையா இருக்குது இன்னும் என்னன்னா கொஞ்சம் அதுக்கு முயற்சிகள் பண்ணணும் அண்ணே ரத்தீஷ் அன்னையின் படத்தை நிறைய பாருங்க பார்த்து அந்த மூவ்மெண்ட் வந்துடும் பிரம்மாண்டமாக பண்ணலாம் பெரிய லெவலுக்கு போகலாம் ஏன்னா அவர் சும்மா எல்லா மக்களுக்கும் உயர்நீதியாக அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அது மாதிரி நீங்களும் பண்ணுங்க அதே மாதிரி இந்த கீரோனி அந்த மேட்டரை நான் ரொம்ப பேசணும் முன்னர்னேன் ஏமா உங்கள் பேர் என்னம்மா டாக்டர் காயத்ரி நீங்கள் ஆமா

அருமையான இடம் என்னே இப்படி தர்த்தினே முடிச்ச சரி நான் ரொம்ப பேசுனா குளரை புரிமையே அப்புறம் நாளைக்கு வந்து என்கவுண்ட் நம்ம வீட்டில் காத்துக்கிட்டு கிடக்கும் நன்றி வணக்கம்